திருவெம்பாவை பாடல் 17. செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக கொங்கண் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோர்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: தேன் சிந்தும் மலர்களை சூடிய கருங்கூந்தலை உடைய பெண்களை செந்தாமரை கண்ணனான நாராயணன், பிரம்மா, பிற தேவர்கள் யாவரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளி இருக்கின்றார். அவரது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இறங்கி வருகின்றான். அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதமானவனும் நமது தலைவனுமான அந்த சிவனை வணங்கி நலம் பல பெறும் பொருட்டு தாமரை மலர்கள் மிகுந்த இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராகுவோம். திருச்சிற்றம்பலம்.